இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவரே, உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை. ஆண்டவரை நாடி தேடுவோர்க்கு என்றுமே எப்போதுமே தோல்வியோ குறைவோ இருந்ததே கிடையாது. அவரிலே நம்பிக்கை கொள்வோர் ஒருபோதும் வெட்கத்துக்கு ஆளானதே இல்லை. ஆண்டவரை நன்கு அறிந்து அவருடைய வல்ல செயல்களிலே நம்பிக்கை வைத்து அவருடைய வார்த்தையின்படி வாழ்ந்து மன உறுதியோடு அவரை தேடிச் செல்வோரை அவர் ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய ஆழ்மனத்தில் இருக்கிற கவலைகள், மனக்காயங்கள், தீராத உடல் வியாதிகள், மனப்பாரங்கள் அனைத்தையும் ஆண்டவர் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார். எத்தனை இரவுகளை படுக்கையை கண்ணீரால் நனைத்திருக்கிறீர்கள். சில நேரங்கள்ல நீங்க ஆண்டவர்கிட்ட நோக்கி விண்ணப்பிக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களும் உங்களுக்கு நிறைவேறாமல் போகலாம். ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கிறாரா என்ற கேள்வி உங்களோட மனசுக்குள்ள எழுந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். இன்னும் உங்களோட காரியம் வாய்க்கதில்லையே என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய மாட்சி உங்களிலே வெளிப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் உங்களை காத்திருக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். உங்களை அவர் காக்க வைக்கிறார் என்றால் ஆண்டவருடைய மாட்சி உங்களிலே வெளிப்படும். உங்களுடைய காத்திருப்பு ஆண்டவருக்கு சாட்சியாக மாற்ற பண்ணும். நீங்க ஆண்டவரிலே உண்மையான நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்டவர்களாய் ஆண்டவரை பற்றி பிடித்து கொள்ளுங்க. உங்களுடைய செயல்களிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்க. உங்களை பெயர் சொல்லி அழைத்தவர், தாயின் கருவில உருவாகும் முன்னமே உங்களை தேர்ந்து கொண்டவர் ஒருபோதும் உங்களை கைவிட்டு விட மாட்டார். அவரை நாடி தேடி போறீங்களா? மன காயங்களோடையும் வேதனைகளோடையும் அவர் பாதத்துல கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களா? நிச்சயமாக ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண செய்வார். விசுவாசத்திலே உறுதியா இருங்க. ஆண்டவரை என்றும் உங்களுடைய கடவுளாக ஏற்றுக்கொள்ளுங்க. ஆமேன்.